ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டண சலுகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவிட்க்கு முன்னாடி வரைக்கும் மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் சலுகை அளிக்கப்பட்டு வந்திருந்தது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய் காரணமாக இந்த சலுகை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஐம்பத்தி எட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண் பயணிகளும் கட்டண சலுகை பெற தகுதி பெறலாம். இதற்கு முன் பெண்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியானது வழங்கப்பட்டது. ஆண்களுக்கு நாற்பது சதவீத தள்ளுபடி வழங்கப்பட்டது. இந்த சலுகைகள் ஸ்லீப்பர், ஏசி த்ரீ டயர் மற்றும் சேர் கார் போன்ற முன்பதிவு செய்யப்பட்ட வகுப்புகளுக்கு பொருந்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து ஏசி வகுப்புகளுக்கும் இது நீட்டிக்கப்படலாம். வயது சரிபார்க்க ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு முறை பயன்படுத்தப்படலாம். மற்ற அடையாள ஆவணங்களும் ஏற்றுக்கொள்ளப்படலாம். தள்ளுபடியுடன் மூத்த குடிமக்களுக்கு ரயில் நிலையங்களில் தனி வரிசைகள், உதவி மையங்கள் மற்றும் சக்கர நாற்காலி வசதி போன்ற கூடுதல் வசதிகளும் வழங்கப்படலாம். கொள்கை வரைவு மற்றும் இறுதி ஒப்புதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடுப்பகுதியில் எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில்வே பட்ஜெட் அல்லது அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை மூலம் இது அறிவிக்கப்படலாம். ஏசி மற்றும் ஸ்லீப்பர் வகுப்புகளிலிருந்து படிப்படியாக இந்த சலுகை அமல்படுத்தப்படலாம்.